நீங்களே நேற்று வாங்கிய பதினைந்து ஆயிரத்தி ரூபாய் ஐந்து ஜி மொபைல் இன்றைக்கு உங்கள் லொகேஷனை, வங்கி டேட்டாவை, நீங்கள் எப்போ சாப்பிட போறீங்கன்னு கூட தினமும் ஒரு சர்வருக்கு அனுப்புறது. அந்த சர்வர் சீனாவில் இருக்கு. ஒரு போனோட கதையில இல்ல, இந்தியாவின் டிஜிட்டல் மூச்சே இப்போ ஒரு வெளிநாட்டு ரென்பன் ஹார்ட் டிஸ்க்ல சேமிக்கப்படுது. இது எப்படி நடந்தது? நாமெல்லாம் சீனான்னா லடாக் கால்வாய் நினைப்போம். ஆனா உண்மையில இந்தியா அந்த நாடு தாக்குறது அங்க இல்ல, நம்ம சமையலறையிலிருந்து தொடங்குது. உங்க குழந்தை குடிக்கிற பாட்டிலிருந்து உங்க வீட்டு ரூட்டர் வர சீனா இங்கேயே இருக்கு. ஆனா நம்ம பார்க்காத வடிவத்துல. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொருளாதாரம், டெக், டேட்டான்னு மூணு வழிகள்ல சீனா எப்படி இந்தியாவை ஒவ்வொரு நாளும் சத்தமில்லாமல் கைப்பற்றுது. பிரிவு ஒன்று, பொருளாதாரம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் இந்தியா சீனா இடையில் நூற்று முப்பத்து ஆறு பில்லியன் டாலர் வர்த்தகம். இதுல இந்தியா இறக்குமதி நூற்று பதினெட்டு பில்லியன், ஏற்றுமதி பதினெட்டு பில்லியன் மட்டும். கணக்கு எளிமையானது. நாம் நூறு ரூபாய் சீனப் பொருளுக்கு எண்பத்தைந்து கொடுக்கிறோம், திரும்ப வாங்குறது பதினைந்துக்குத்தான். இந்த இடைவெளி என்ன சொல்லுது? நம்ம மார்க்கெட் அவங்களுக்கு கிரிக்கெட் மைதானம், நாம பாவம் ஸ்கோர் போர்ட் பார்க்கும் ரசிகன். டிரைவர் இல்லாத பஸ்கள், ஸ்மார்ட் வாட்ச் வரை கடையில வாங்கும் ஒவ்வொரு ஐந்து பொருளுக்கும் நான்கு சீனாவுல தயாராகும். அது வர்த்தகம் தானே ஒன்னு நினைச்சா அந்த வர்த்தகம் நம்ம வேலை வாய்ப்பை எடுத்துடுது. நாகையில் இருந்த பிளாஸ்டிக் பொம்மை ஃபேக்டரி இப்போ கொங்கன் போர்டு லங்கா மூலமா சீனாவிலிருந்து ரெடிமேட் ஆகி வருது. முன்ன முன்னூறு பேர் வேலை செஞ்ச இடத்துல இப்போ முப்பது பேர் தான் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. இரண்டாம் பிரிவு, தொழில்நுட்பம். இரண்டாயிரத்து பதினாறில் இந்தியாவில் இருந்த நான்கு ஜி டவர்களோட அறுபது சதவீதம் ஹுவாவே தான். ஐந்து ஜி காலத்துல அதே டவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன்? ஒவ்வொரு கால் டேட்டாவும் நேரடியா ஷாங்காய் சர்வருக்கு போக வாய்ப்பு. இப்போ அந்த இடத்துல வந்த புது ஆப்கள், முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சீன ஆப்கள் இன்னும் இயங்குது. டிக்டாக் தடை செஞ்சோம், ஆனா அதே மாதிரி நூறு பேர் பிறந்துட்டாங்க. உங்க கேமரா, மைக்கு, கான்டாக்ட் லிஸ்ட்டு எல்லாம் எடுக்கும். ஒருவரின் நிஜ வாழ்க்கைய தொன்னூற்று ஏழு சதவீதம் சரியா மறு உருவாக்க முடியும். உங்க பையன் ஸ்கூல் டைமிங், வீட்டு ரூட், நீங்க யார்கிட்ட பேசுனீங்கன்னு வர அனைத்தும். இது உங்களை காக்கறதில்ல, உங்க எதிர்கால வாக்காளர் நடத்தை எப்படி மாத்துறதுன்னு ஒரு வெளிநாட்டு மேப் தயாரிக்குது.
மூன்றாம் பகுதி, start up capital. Byju's, Swiggy, Paytm, Zomato, Ola, தமிழ்நாட்டு பையனோட கனவு மாதிரி. ஆனா இவை எல்லாத்துலயும் வந்து டென்சென்ட், அலிபாபா, ஷுவா கேபிட்டல் முதலீடு பண்ணிருக்கு. இருபத்து மூணு சதவீதம் இந்திய ஸ்டார்ட் அப் பணம் நேரடியா சீனாவிலிருந்து. ஒரு டெலிவரி ஆப் நூற்று எண்பது நகரங்களில் இயங்குது. அதன் அல்காரிதம் சென்சன்ல உருவாக்கப்பட்டது. அது ஒவ்வொரு நகரத்துல எந்த கடை முதல்ல வரணும், எந்த ஆர்டர் மேலே காட்டணும்னு தீர்மானிக்குது. சின்ன உணவகம் பதினேழு சதவீதம் வருமானத்தை மாதத்தில் இழக்குது. அந்த இடத்தை சீனாவோட இணைந்த நிறுவனம் நிரப்புது. நான்காம் பிரிவு, இந்தியாவின் பதில். பிரச்சனை தெரிஞ்சது, இப்போ பதிலடி. ரெண்டாயிரத்து இருபது பதுத்திரம் இந்தியாவுல தயாரிக்கப்படுது. ரெண்டாயிரத்து இருபத்து ஐந்துக்குள்ள இருபத்தைந்து சதவீதம் ஐபோன் இங்க இருந்து வரும் என எதிர்பார்க்கறாங்க. பத்தாயிரம் ஐபோனுக்கு முன்னூறு பேருக்கு வேலை. அதே நேரத்துல யூபிஐ சீனாவின் டிஜிட்டல் வாலெட்டை திருப்பி அனுப்புது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் நாற்பத்தி ஆறு சதவீதம், யூபிஐ சீனாவின் பதினொன்று சதவீதம் மட்டும். இது நாம இடிச்ச முதல் அடி. இந்த தகவல் உசிர் போல உசுராயிருந்தா உடனே ஷேர் பண்ணுங்க. நண்பருக்கு ஒரு எச்சரிக்கை அனுப்பும் நேரம் இது. செக்ஷன் ஃபைவ், நாம் என்ன செய்யணும்? லேபிள் பாருங்க. மேட் இன் பிஆர்சி என்றால் பீப்புள்ஸ் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா. வாய்ப்பு தேடுங்க. இந்தியாவுல தயாராகும் இயர்ஃபோன்ஸ், ட்ரிம்மர்ஸ், பவர் பேங்க்ஸ் இப்போ இருக்கு. பிளே ஸ்டோரில் சீனாப்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்காதீங்க. உங்க டேட்டாவும் அதோட போகும். நேரடியா அன்இன்ஸ்டால். பர்மிஷன் மேனேஜரை ஒரு தடவை திறந்து லொகேஷன், மைக்ரோஃபோன் ஆக்சஸை அவசியமான ஆப்களுக்கு மட்டும் வைங்க. உள்ளூர் பிராண்ட். ஐநூறு ரூபாய் உள்ளூர் பொருள் வாங்கினால் ஒரு சின்ன ஃபேக்டரியில ஒரு நாள் சம்பளம். இது ஒரு யுத்தம், ஆனா எல்லையில இல்ல, நம்ம பாக்கெட்ல. ஒவ்வொரு முறையும் சீனாவுல தயாரான ஸ்மார்ட் பேண்ட் வாங்கும்போது, நம்ம டேட்டா ஒரு சர்வரில் நீளும் போது அந்த சத்தமில்லாத கைப்பற்றல் தொடருது. ஆனா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சது, தேர்வு நம்ம கையில. இந்தியர் அப்படின்னா சிக்னல்ல சிகப்பு காட்டும் அடையாளம் இல்ல, ஒவ்வொரு வாங்கவும் முடிவு. நாம மாத்தினா இந்தியா மாறும். இந்த வீடியோவை நண்பர்களுக்கு அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. அடுத்த வீடியோவுல சந்திப்போம். நாம எப்படி மேக் இன் இந்தியாவை உண்மையாக்கிக்கிட்டு இருக்கோம்.